இப்போ பாத்திரம் கழுவுறது தான் ஏற்கனவே போட்டாச்சுல்ல.
வண்டி யூஸ் பண்ணுவீங்களா?
எடுங்கோ, உனக்கு தான் அந்த வண்டி இந்த வருஷம்.
பெட்ரோல் கம்மியாக இருக்கா?
ஆ
பெட்ரோல் இருக்கா? நான் இங்கே தான் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தேன், அதான் கேட்குறேன்.
இருக்கும். இதோ இங்கே முனையில தான் நான் போயிட்டு வந்துரு, சாயந்தரம் போட்டுக்கோ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. எல்லா மதர்ஸ்க்கும் எப்படி டைட்டாக வேலை ஷெட்யூல்ஸ் இருக்குமோ அதே போல் தான் எனக்கும் இருக்கும். கூடவே என்னோட இந்த பிஸ்னஸ் வேலையும் வீட்லேயே இருந்து தான் நான் பார்த்துக்கிறேன். ஸோ இதுதான் நிறைய பேரோட டவுட்டாக இருந்தது. மேபி இந்த இன்ட்ரோடக்ஷன் சீன் உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். வாங்க இப்போ நம்மளுடைய vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம். இன்னைக்கு சண்டே ஒரு நாள் மட்டும்தான் வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு, அதாவது பசங்களுக்கு ஹஸ்பண்ட்க்கு எல்லாருக்கும் லீவ் இருக்கும். அண்ட் அன்றைக்குமே ஃபுல் டே பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக எனக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே மோஸ்ட்லி வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். ஒர்க்கிங் உமன், வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே. இந்த ஆயில் பாட்டில் கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா ஒரு இம்போர்ட்டட் கொரியன் ப்ராடக்ட்டு. இப்போ மார்க்கெட்டில் எல்லாமே கிடைக்கிது. இது ரொம்ப நாள் ஆச்சு நான் வாங்கி வச்சு. பட் என்னென்னா கீழே கொடுத்துருக்க இந்த பாட்டம் வந்து ஃபுல் கிளாஸு, ஸோ ஸ்லிப்பரியாக இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம வந்து ரெகுலர் குக்கிங் பண்ணும்போது அர்ஜென்ட்டில் அந்த பாட்டிலை எடுத்து வைக்கும் போதே எனக்கு கையில இருந்து ஸ்லிப் ஆகிடும். ஸோ இந்த பாட்டில் வந்து அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிட்டதுனால மார்னிங்கில் இந்த தோசாஸ், பிரெட் டோஸ்ட் அதெல்லாம் பண்ணும்போது ஆயில் யூஸ் பண்ண, இந்த ஆலிவ் ஆயில் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணும்போது அதில் ஊற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுதான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அப்படியே கொஞ்சம் ஸ்நாக்ஸு, அவுட் சைட் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்ததை அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறேன். நம்ம எவ்வளோ ஸ்நாக்ஸ் வாங்கினாலும் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி வராது. லாஸ்ட் விலாகில் ராகி லட்டு எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருந்தேன், செக் பண்ணி பாருங்கள். மேபி நீங்கள் யாராவது செக் பண்ணியிருப்பீங்க. கம்ப்ளீட்டாக நியூட்ரிஷியஸ் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்றதெல்லாம் இப்போ விலாகில் ஆட் பண்ணிகிட்ருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த விலாக்ஸில் வரக்கூடிய ஒவ்வொரு கண்டென்ட் வந்து யாராவது ஒருத்தருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி சண்டே அப்படின்றதுனால நானும் என் ஹஸ்பண்டும் நான்வெஜ் எடுத்துக்க மாட்டோம். சண்டேவாக இருந்தாலும் 48 டேஸ் நான் வந்து விரதம் இருக்கிறதுனால எனக்கும் நான்வெஜ் கிடையாது. ஸோ ரெண்டு குக்கிங் எப்பயுமே கம்பல்சரி இருக்கும் எங்கள் வீட்டில்.
நார்மல் டேஸ்லேயும் அப்படி தான் இருக்கும். ஈவன் ஆன் சண்டேஸ்லேயும் வந்து என்னோடய மகனுக்கு தனியாக ப்ரிப்பேர் பண்ணுவேன். அண்டு எங்களுக்கு தேவையான ஃபுட்டை தனியாக ப்ரிப்பேர் பண்ணிப்பேன். ஸோ அந்த குக்கிங் வந்து நான் உங்களுக்கு அப்புறம் கம்ப்ளீட்டாக ஒரு vlogல வந்து போடுறேன். ஸோ என்ன குக் பண்ணுறேன் சண்டேஸில் அப்படின்றத கம்ப்ளீட்டாக போடுறேன். இந்த குக்கிங் டைம்லாம் முடிச்சுட்டு ஆஃப்டர் 2 o'clock மேலே வந்து நான் சரவணா ஸ்டோர்ஸ், போரூரில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோர்ஸ்க்கு வந்திருக்கேன். கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு லாஸ்ட் vlogல அப்டேட் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி தேவையான தொக்கு வகைகள் அண்ட் பவுடர்ஸை வந்து என்னோட பொண்ணுக்கு அனுப்புறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றதுக்கு, அதுக்காக தான் இன்றைக்கி கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக வந்திருக்கேன். அப்படியே 8th floor போயிட்டு லேட்டஸ்ட்டாக என்னெல்லாம் வந்திருக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருந்தேன். நீங்கள் எங்கள் சென்னையில் போரூர் கிட்ட இல்லை என்னென்ன அரௌண்ட் இருந்தீங்கன்னா போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். லேட்டஸ்ட்டாக நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க அண்டு ரீஅரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சரவணா ஸ்டோர்ஸ் ஃபுல்லாகவே கீழே வெஜிடபிள்ஸ்லேருந்து ப்ரொவிஷன்ஸ்லேருந்து அந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லேருந்து எல்லாமே வந்து ரீஅரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அண்டு மேலே 8th floor வந்தீங்கன்னா இந்த மாதிரி stainless steel products and home appliances எல்லாமே ஒரே ஃப்ளோரில் கிடைக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா அதுவும் நிறைய லேட்டஸ்ட் வெரைட்டிஸ், உங்களுக்கு குக்கிங்க்கு தேவையான அத்தனை வெரைட்டியும் வந்து ரொம்ப ட்ரெண்டியாக எல்லாமே கிடைக்கிற மாதிரி இப்போது நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்திருக்கு. யூஸ்வலாக நான் வீக்லி ஒன்ஸ் வந்து இங்கே வருவேன். அப்போ வந்து லேட்டஸ்ட்டாக என்ன வந்திருக்கு அப்படின்றத பார்த்துட்டு நான் அப்டேட்ஸ் என்னோடய கிச்சனுக்கு அப்டேட் பண்ணிப்பேன். இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸஸ் டிமார்ட்டில் கம்பேர் பண்ணுறத விட இங்கே ரொம்ப அழகாகவே இருந்தது. பட் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். எனக்கு ரேட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் காஸ்ட்லியாக தெரிஞ்சுது. இருந்தாலும் ஓகே, டிசைன்ஸ் வந்து நல்லாவே இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சரவணா ஸ்டோர்ஸ் வந்து டி நகர் கிட்ட இருக்குமா, இல்லை வந்து போரூரில் இருக்க சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் கிட்ட இருக்குமா? அதாவது இந்த போரூரில் இருக்கக்கூடியது நீங்கள் போரூரில் இருந்தும் ஒரு 1 or 2 stopping distance அளவு வரலாம். இங்கே இருந்து போரூர்லேருந்து டி நகர் கம்ப்ளீட்டாக கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான். பட் பஸ்ஸஸ் டைரெக்டாக இருக்குது. பட் டி நகரில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸை விட இங்கே சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் நீங்கள் வந்து பார்க்கும்போது ப்ராடக்ட்ஸில் ரொம்ப ட்ரெண்டிங்காக நல்லா இருக்கும். அங்கே வந்து வேறு மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நான் ஆல்மோஸ்ட் 1 இயர் ஆச்சு அங்கே போயிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செராமிக்ஸில் நான் லாஸ்ட் டைம் செக் பண்ணதை விட இப்போ வந்து ரொம்ப அழகாக இந்த லேட்டஸ்ட் இந்த குடமிளகாய் மாதிரி, அதுக்கடுத்து மேங்கோஸ் மாதிரிலாம் வந்து அழகாக வந்திருக்கு. ரேட்டும் நல்லா நாமினலாக தான் இருக்குது. யாராச்சும் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் போயிட்டு ஷாப் பண்ணிக்கலாம். அண்டு நிறைய கிளாஸ் வேர்ஸ் வந்திருக்கு. நான் ஆக்சுவலாக செக் பண்ணி வந்ததே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது ஒரு கிளாஸில் வந்து அகல் விளக்கு பார்த்துருந்தேன். பட் அந்த டைம் நான் வாங்கலை. ஸோ அது இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு தான் வந்தேன். அண்ட் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. மேபி வந்து நெக்ஸ்ட் 1 மந்த்ஸில் வந்து இதெல்லாம் மூவ் ஆகிடும், வாங்க முடியாது. பட் என்னை எதுவுமே வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வாங்க விடலை. ஸோ நான் எதுவுமே வாங்கலை. கீழே வெஜிடபிள்ஸ் மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அண்டு மட் பாட்டில் பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கிறதுக்கு, பிரியாணி பார்ட்ஸு அண்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு, ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு கூட டெரக்கோட்டாலேயே வந்து உங்களுக்கு பேன்ஸ் மாதிரி ஹேண்டில் வச்சு கிடைக்கிது. செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் வாட்டர் பாட்டில்ஸில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ். அண்டு கரண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்பூன்ஸில் லேட்டஸ்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா இம்போர்ட்டட். மெயினாக அது சொல்லணுன்னு பார்த்தேன். எல்லாமே இம்போர்ட்டட் கொரியன் சைனீஸ் வெரைட்டிஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. அண்டு இது இந்த போர்டு, சாப்பிங் போர்டு நல்ல வெயிட்டுங்க. சைஸ் பார்த்திங்கன்னா 15க்கு 9 இன்ச்சஸ் வரும். இது வந்து கல்கின்னு சொல்லக்கூடிய அந்த பிராண்டு. அண்டு இது வந்து ரொம்ப ஹெவி வெயிட்டாகவும் பிராண்டுன்றதுனால காஸ்ட்லி. ரேட் பார்த்திங்கன்னா 700 கிட்ட வரும். ஸோ அதை எல்லாமே முடிச்சுட்டு கீழே நான் வந்து காய்கறிகள் வாங்குறதுக்கு வந்துட்டேன். பழங்கள்லாம் இந்த மாதிரி பாக்ஸஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போது எல்லாமே வந்து வெயிட்டும் அதுலேயே மேக்ஸிமம் அந்த வெயிட்டு அண்டு ரேட் எல்லாமே அதிலே போட்டிருக்காங்க. ஸோ ஈஸியாக வந்து நீங்கள் எந்த பாக்ஸ் வேணுமோ பிக் பண்ணுற மாதிரி இருக்குது. அண்டு நிறைய மாங்காய் வந்து போட்டிருந்தாங்க. கேரட்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஆஃப்டர்நூன் டைம்ஸில் போனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அண்ட் ஃப்ரீயாகவும் இருக்கும். Evening and till night வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரௌடடாக இருக்கும். ஸோ அந்த டைமில் போகும்போது வெஜிடபிள்ஸ் அந்த அளவுக்கு நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்காது. ஸோ மெயினாக நான் போகிறதே பார்த்திங்கன்னா அந்த புதினா, கொத்தமல்லி, சில்லிஸு, அதுக்கப்புறம் வந்து கிடைக்காத ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து எப்பயுமே இருக்கும். அந்த இதெல்லாம் வந்து ஒரு நியர்லி ஒரு 10 to 15 days manage பண்ணுவாங்க. இந்த காய்கறி வாங்கும்போது நான் 10 to 15 டேஸ்க்கு வந்து நான் மேனேஜ் பண்ணிப்பேன். ஏன்னா நம்ம ஸ்ப்ரவுட்ஸு, அதுக்கப்புறம் meal maker, chicken, non veg items எல்லாமே வந்து மிக்சடாக யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த காய்கறி எல்லாம் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஷெட்யூல் பண்ணி வச்சுப்பேன். ஏன்னா இப்போ ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டது அப்படின்றதுனால மார்னிங் ஃபுட்டு அண்டு வீட்டில் குக் பண்ணுற ஃபுட்டு தனியாக, அதுக்கடுத்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமு, அதுக்கப்புறம் அவன் டியூஷன் அண்டு அதர் கிளாஸஸ் போயிட்டு வரும்போது அதுக்கான ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டில் நைட் வரைக்கும் வந்து பெரிய ஹெட்டேக்காக இருக்கும். ஸோ நமக்கு வீட்டில் இந்த காய்கறிகளோ இல்லை மற்ற பல்சஸ் எதுவுமே இல்லைன்னா ரொம்ப டென்ஷனாக இருக்கும். அதனால எல்லாமே வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷன் செஞ்சு வச்சுப்பேன். அப்போ தான் என்னோடய அடுத்த வேலைகள், என்னோடய பிஸ்னஸ் வேலையாகட்டும், வீடியோ ஷூட்ஸ் பண்ணுறதாகட்டும், எல்லாமே வந்து என்னால் நிம்மதியாக பண்ண முடியும். அண்ட் முக்கியமாக பூஜைகள். ஸோ இப்படி தான் ஒரு சில நாட்கள் எனக்கு போயிட்டே இருக்கும். ஒரு சில நாள் வந்து குக் பண்ணுறதுக்கு டைமே இருக்காது. அதையும் எப்படியாவது மேனேஜ் பண்ணுவேன். ஏன்னா அவுட் சைடு ப்ராடக்ட் சோர்ஸ் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு இல்லை வெளியில் எங்கேயாவது கிளம்பிட்டேன் அப்படின்னா அன்னைக்கு வந்து கொஞ்சம் முன்னாடியே எல்லாமே செஞ்சு வச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் வீட்டில் இருக்கிற ப்ராடக்ட்டு லைக் ப்ரெட்டு அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி மேகி ஏதாவது சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டு நான் கிளம்பிடுவேன். ஏன்னா நீங்கள் நிறைய வ்ளாக்ஸில் பார்த்துருக்கலாம், கோவில் போகிறது இல்லை ஈவன் அவுட் ஸ்டேஷன் கிளம்புறது கூட நான் அப்டேட் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி டைமில் வந்து ஒன்று நான் அவங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவேன். அக்கேஷ்னலாக வந்து முடியாதப்போ அவங்க மேனேஜ் பண்ணிப்பாங்க வீட்டில். இப்போது மெயின் பிரச்சனையே பார்த்திங்கன்னா, லாஸ்ட் vlogல நான் சொன்ன மாதிரி என்னோடய டாட்டருக்கு சில ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் ரெடி பண்ணி இன்னும் 2 டேஸில் வந்து நான் ஊருக்கு கிளம்ப போகிறேன். ஸோ அதுக்காக தான் இத்தனை அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணி வச்சுருக்கேன். இனி வர vlogsல நீங்கள் அதை செக் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷனையும் ஆலில் கொடுத்து வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஸ்நாக்ஸ் டைம்க்கு என்ன ரெடி பண்ண போகிறேன் அப்படின்னா, பேபி கார்ன் இல்லை சாரி, கார்ன்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸ்வீட் கார்ன்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும் சரவணா ஸ்டோர்ஸில். பட் ரேட்ஸ் வந்து அந்த வெயிட்டு நம்ம செலக்ட் பண்ணுறதை பொறுத்து, அந்த எத்தனை கிலோகிராம்ஸ் நம்ம எடுக்கிறோமோ அதை பொறுத்து வெயிட் வரும். இப்போது வந்து இந்த ஸ்வீட் கார்ன்ஸில் கொஞ்சம் வந்து ஷ்ரெட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கேரட்ஸும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி க்யூப்ஸாக வந்து கட் பண்ணி பாயில் பண்ணி தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். ப்ரெட் வந்து ஆல்ரெடி வாங்கி வச்சுருக்கேன். ப்ரெட்டோடைய ஸ்லைசஸ்லாம் வந்து ஓரம் ட்ரிம் பண்ணிவிட்டு, அதாவது கட் பண்ணி எடுத்துட்டு மயோ யூஸ் பண்ணி, மைனஸ் வந்து எக்லெஸ் மைனஸ் யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா இந்த ஸ்நாக் வந்து இப்போ சம்டைம்ஸ் நாங்கள் 3 பேருமே, என் ஹஸ்பண்ட், என்னோடய சன், நான் 3 பேருமே எடுத்துப்போம். ஈவினிங் ஹவர்ஸில் வந்து இப்போல்லாம் காஃபி டீ எல்லாமே நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நான் இன்னொரு vlogல வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து விமன்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 40+ இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக வந்து டயட்டை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணுங்க. ஏன்னா நிறைய நிறைய வந்து ஹெல்த்தில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் 40+ இருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ நிறைய வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் வந்து நிறைய இருக்குது மில்லட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணணும். அதை அப்புறம் பார்க்கலாம். இப்போது இந்த கார்ன்ஸு, கேரட்ஸ் எல்லாம் வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ் வேணும்னாலும் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக ஆனியன், பச்சை மிளகாய், கொஞ்சம் டொமேட்டோஸு நல்லா சாப் பண்ணி ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் ஜிஞ்சர் போட்டிருக்கேன், இஞ்சி வந்து சாப் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி. ஏன்னா வந்து இது சின்ன குழந்தைங்களா இருந்தால் இஞ்சிலாம் வந்து ரொம்ப ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க, நீங்கள் நசுக்கி போட்டுக்கலாம். அதுக்கடுத்து உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குதோ அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணாலே நிறைய ஆகிடும். அதுக்கு அடுத்து பெப்பர் கொஞ்சம், சால்ட் கொஞ்சம், வேணும்னா சாட் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே ஆட் பண்ணலை. கம்ப்ளீட்டாக வந்து மயோ யூஸ் பண்ணியிருக்கேன், எக்லெஸ் மயோ யூஸ் பண்ணுறேன். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ப்ரெட் ஸ்லைசஸில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ணி ஸ்நாக்ஸ் டைமுக்கு கொடுக்க போகிறேன். இதை நீங்கள் ஸ்மால் கிட்ஸ்க்கு பண்ணுறீங்கன்னா க்ரீன் சில்லிஸ் சாப் பண்ணி போடுறத அவாய்ட் பண்ணிவிட்டு பெப்பர் வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல ஃப்ளேவர்டாக நல்லாவே இருக்கும். இல்லைன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். சாப்பிடும்போது வந்து அவங்க வெளியில் சாப்பிட்ற ஃபீல் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீட்லேயே நம்ம செஞ்சு கொடுக்கறதுக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும். நல்ல ப்ரெட் ஸ்லைசஸ் நீங்கள் ஸ்வீட்டு இல்லைன்னா வீட்டு ஆட்டாவில் வரக்கூடிய ப்ரெட் ஸ்லைசஸ் மல்டி கிரெயின் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ப்ரெட் ஸ்லைசஸாக இருந்தாலும் ப்ளைனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் பட்டர் போட்டு நீங்கள் தவாவில் ஒரு தடவை க்ரில் பண்ணி எடுத்துகிட்டு கூட நீங்கள் இந்த ரெடி பண்ணியிருக்க அந்த மயோ மிக்ஸை வந்து நீங்கள் ப்ரெட்க்கு நடுவில் வச்சு உங்களுடைய குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நமக்கு எப்படி வேணுமோ நம்மளுடைய டைம் கன்சம்ஷன் பொறுத்து நம்ம இந்த மாதிரி ப்ரிப்ரேஷன்னா ஈஸியாக வீட்டில் பண்ணலாம். அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இப்படி காமிச்சிட்ருக்கேன். ஏன்னா வந்து தனியாக உங்களுக்கு இதை வீடியோவாக எடுத்து ரெசிப்பியாக போடும்போது அதுதான் போடணும், அந்தந்த ஐட்டம் இருந்தால் தான் இந்த ரெசிபியே நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு மைண்ட் செட் நிறைய பேருக்கு வந்துடும். அது நம்ம சேனலில் இருக்கவே கூடாது. கேஷுவலாக நம்ம எப்படி குக் பண்ணுறோமோ, எப்படி குக் பண்ணாலும் அந்த டேஸ்ட் நமக்கு வர அளவுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம இப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படின்றத தான் நான் உங்களுக்கு வந்து ரெசிபிஸ் காமிச்சிட்ருக்கேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி குக் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். அண்டு உங்களோட கிட்ஸுக்கு நல்லா வீட்டில் வெரைட்டியாக வந்து செஞ்சு கொடுத்து அவங்களையும் ஹாப்பியாக வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்மளுடைய சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட் விலாகில் ராகி மில்லட் லட்டு வந்து உங்களுக்கு எப்படி செய்யணும் அப்படின்றது காமிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 டேஸ்க்கு வந்து டெய்லி ஸ்நாக் கொடுக்குற மாதிரி, ஹெல்த்தி ஸ்நாக் கொடுக்குற மாதிரி காமிச்சிருக்கேன். அந்த vlog நிறைய பேர் நீங்கள் பார்க்கல, நீங்கள் வேணும்னா அதை செக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வீடியோவோட லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா உள்ள வீடியோவில் 3 ரெசிபி காமிச்சிருக்கேன் வித் கோல்டு காஃபியோட, அதையும் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த ப்ரெட் சாண்ட்விச் வந்து என்னோடய சனுக்காக நான் ரெடி பண்ணியிருக்கேன். அவன் கிளாஸஸ் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஜிம் போகணும். ஜிம் போகிறதுக்கு முன்னாடி இதை சாப்பிட்டுட்டு அண்ட் ஒரு ட்ரிங்க் எடுத்துகிட்டு மறுபடியும் கிளாஸ் போயிட்டு வருவான். அதுக்கடுத்து திரும்ப டின்னர் வந்து நான் ரெடி பண்ணணும். ஸோ இப்படி தான் ஒரு சைக்கிள் இருக்கும். எல்லா மாம்ஸ்க்குமே இருக்கக்கூடிய ஒரு சைக்கிள் தான். ஸோ இதை நம்ம எப்படி வந்து க்ரியேட்டிவாக பண்ணுறோம் அண்ட் நம்மளுடைய டைம் வந்து இதை செய்யும் போது நம்ம எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்றது தான் முக்கியம். அதுக்கடுத்து இந்த ப்ளூ மொஜிட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ட்ரிங்க் வந்து ஸ்குவாஷ் நான் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அந்த ஸ்குவாஷில் 2-3 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணி சுகர் ஆட் பண்ணி அதுக்கடுத்து ஆஃப் லெமன் வந்து புழிஞ்சு விட்டுட்டு அதில் ஐஸ் கோல்டு வாட்டர் யூஸ் பண்ணி புதினா போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது ஒன்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் காஃபி ஷாப்பில் குடிக்கிற அதே மொஜிட்டோவுடைய டேஸ்ட் வந்து இதில் இருக்கும். வேணும்னா என்னைக்காச்சும் ஒரு நாள் வேணும்னா சோடா ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப கரெக்டாக மொஜிட்டோ நீங்கள் காஃபி ஷாப்பில் வாங்குறத விட பெஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதாங்க, இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். இந்த ரெண்டு ரெசிபீஸும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்டு மற்ற vlogsும் போயிட்டு செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்டு பூஜைகள் எப்படி செய்கிறேன் அப்படின்றதையும் அப்டேட் பண்ணியிருக்கேன். அண்டு நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து ரீல்ஸில் அப்டேட் ஆகிட்டே இருக்குது. உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை நீங்கள் அதில் செக் அவுட் பண்ணிக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you very much and bye bye.